Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுந்தர் சி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாக ஒரு ஒரு ப்ரெஸ் நோட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ரஜினி சாரை தான் வச்சு இயக்கக்கூடிய அந்த படம் தலைவர் நூற்றி எழுபத்தி மூணாவது படத்துலேருந்து தான் வந்து விலகுவதாக அவர் வந்து அஃபிஷியலாகவே இப்போ வந்து ஒரு லெட்டர் பேடில் வந்து அவர் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கு வந்து இது ஒரு பெரிய ட்ரீம், இது கமலஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன், ரஜினி சார் ஹீரோவை வச்சு ஒரு படம் பண்ணுறது எல்லா இயக்குனருக்கும் ஒரு ட்ரீமாக இருக்கும், அது எனக்கும் நடந்தது. ஆனால் ஒரு சில தவிர்க்க முடியாத அன்அவாய்டபுள் ரீசன்ஸ்க்காக நான் இந்த படத்தோடைய இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. கனத்த இதயத்தோடு நான் வந்து இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் போகிறேன். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர்கிட்டேருந்து நான் கிடை கிடைச்ச பெற்ற அந்த நாலேஜ், அவங்ககிட்டேருந்து கிடைச்ச அந்த லெசன்ஸ்லாம் நான் கண்டிப்பாக காலகாலத்துக்கும் நான் சினிமாவில் தான் யூஸ் பண்ணிப்பேன். இன்னுமே அவங்க கூட வந்து நான் ஒரு நல்ல நட்பில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இது வந்து கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த படத்தோடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோவோட இப்போ வந்து கமல்ஹாசன் அவர்கள் அது வந்து அஃபிஷியலாக அவர் சொல்லியிருந்தார். ஆனால் என்னாச்சு, ஏன், எதனால இப்போ சுந்தர் சி அவர்கள் இதுலேருந்து விலகிறாருன்றது யாருக்குமே தெரியல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே வந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் இதற்கான காரணங்கள் தெரிய வரும். எதனால், வேறு ஏதாவது ப்ராஜெக்டில் ஏதாவது சிக்கலா, இல்லை அவங்களுக்குள்ள ஏதாவது டிஸ்கஷனில் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏதாவது ஏற்பட்டுதா அப்படின்றதெல்லாம் இதுக்கப்புறம் தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் அவர் சொன்ன காரணம் தவிர்க்க முடியாத காரணம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால இந்த ப்ராஜெக்ட் தடைப்பட்டு போகுமா, இந்த படத்தை அப்படியே ட்ராப் பண்ணிடுவாங்களா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ், இல்லை வேற யாராவது ஒரு இயக்குனர் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை டோட்டலாகவே வந்து இந்த படத்தை வந்து வேற யாருக்கிட்ட கொடுத்து ப்ராஜெக்டே டோட்டலாக மாற்ற போகிறாங்களா, அதாவது கதையை வந்து அப்படியே வச்சுட்டு டேரக்ஷன் மாற்ற போகிறாங்களா, இல்லை டோட்டலாகவே வேற ஒரு டேரக்டரை வச்சு வேற ஒரு கதையை வச்சு இந்த படத்தை பண்ண போகிறாங்களா, இந்த கொலாபரேஷன் அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.